Hi friends, welcome to Chennaiaaraskitchen. நான் இன்றைக்கி சூப்பரான என்னோட ஸ்டைலில் முன்னோர்கள் செய்த நிலா கொழுக்கட்டை தான் செஞ்சுருக்கேன். அவங்க வந்து உருட்டி செய்வாங்க, நான் நிலா மாதிரி செஞ்சு செஞ்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த நிலா கொழுக்கட்டை எப்படி செய்கிறது, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் எத்தனை வாட்டி நிலான்னு சொல்லியிருக்கேன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அஷூரன்ஸ் கிஃப்ட்டு எல்லாருக்குமே உண்டு. எனக்கு கமெண்ட் பண்ணி அனுப்புங்க, எத்தனை வாட்டி நான் நிலா சொல்லியிருக்கேன்னு சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான நிலா கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த இதில் தான் ஒரு கப் வந்து ஃபுல்லாக நான் மாவு எடுத்திருக்கேன். இது வந்து அதாவது ஒயிட்டுன்னு பார்த்தா இதில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிராம் இருக்கும். இந்த த்ரீ ஹண்ட்ரட் கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த த்ரீ ஹண்ட்ரட் கிராம் அரிசி மாவுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். சாதாரண வெல்லம் தான், அச்சு வெல்லம் கிடையாது, சாதாரண உருட்டு வெல்லம் தான். அதை நான் உடச்சி வச்சுருக்கேன். சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் வாங்கி வச்சுருக்கேன் த்ரீ ஹண்ட்ரடு மாவுக்கு. இப்போ இந்த இதில் தான் நான் அளந்துருக்கேன். ஒரு ஃபுல்லாக இருக்குது. வெயிட் பார்த்தா த்ரீ ஹண்ட்ரட் கிராம். அப்புறம் இதில் வந்து நாலு டம்ளர் நான் தண்ணி சேர்க்க போகிறேன். இதில் ஃபுல்லாக நான் மாவு எடுத்ததுனால நாலு சேர்க்க போகிறேன். நாலு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தான் இந்த மா வெல்லம் பதம் நம்ம செய்ய போகிறோம். இந்த வெல்லம் பாகு செய்கிறதுக்கு நான் ஹாஃப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் செய்ய போகிறேன். அதனால மூன்றரை கப்பு தண்ணி சேர்த்து இதை நம்ம போட்டுக்கலாம். இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் கரெக்டாக போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நிலா கொழுக்கட்டை சூப்பராக வரும். இது வந்து நம்ம முன்னோர்கள் செஞ்சது தான், அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான் நான் செஞ்சுருக்கேன். அப்புறமா வந்து ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் தான் இது. நான் மெலிசா துருவி இருக்கிறதுனால நிறைய மாதிரி தெரியுது, ஆனால் அரை மூடி தான். அப்புறம் இந்த ஸ்பூனில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு தான் கடலை பருப்பு எடுத்து நாலு மணி நேரம் ஊற வச்ச கடலை பருப்பு இது. நீங்கள் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நீங்கள் குக்கரில் விசில் விடணும். இது நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறதுனால நான் சும்மா கொஞ்சம் நேரம் நான் தண்ணியில் தனியாக கொதிக்க வச்சு வேக வச்சு சேர்த்துருவேன். அப்புறம் வந்து இது இந்த இது செய்கிறதுக்கு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நெய்யில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். நான் தாளிக்கெல்லாம் போடுறதில்ல, சும்மா நம்ம போட்டால் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு அரை கப் நான் நெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இலாய்ச்சி பவுடர் கடைசியாக போட போகிறேன். உங்களுக்கு இலாய்ச்சி ஃப்ளேவர் பிடிக்கும்னா இது சேர்த்துக்கோங்க, இது இல்லைன்னா இது ஸ்கிப் பண்ணலாம். வாங்க, வழக்கம் போல் நம்ம அரிசி மாவு எப்படி ப பிசைறதுன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி விரிவான பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம செஞ்சோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு பிசைகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இது ஆல்ரெடி வந்து உப்பு போடாமல் இருக்கிறது வெறும் மாவு தான் இது. இப்போ நான் இந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நான் திக்கடி செய்யும் போதும் நான் சுடு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இதுக்கும் சுடு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் வந்து கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு உடஞ்சி போகாமல் இருக்கும். அதனால தான் த்ரீ ஹண்ட்ரட் கிராம் தான் இது மாவு. பாருங்கள், சுடு தண்ணி போட்ட உடனே அப்படியே டபுள் ஆகிடுச்சு. அதனால தான் வந்து நம்ம கொஞ்சம் டபுளாக நம்ம வெல்லம் எடுத்துக்கணும். த்ரீ ஹண்ட்ரட் கிராம் மாவுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் வெல்லம் எடுத்துக்கணும். கொஞ்சம் நான் தண்ணி வந்து சுடு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிறேன்.
நம்ம ஸ்வீட் தானே செய்கிறோம், அது உப்பு இல்லாமல் செய்யணும்னு அப்படியெல்லாம் கிடையாது. ஸ்வீட் செஞ்சாலும் மாவுக்கு உப்பு போட்டு தான் பிசையணும். நான் கொஞ்சம் தண்ணியில் உப்பு சேர்த்து தான் பிசைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டு இதை ஆற விட்டுடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும், சூடு தாங்குற அளவுக்கு ஆறட்டும். நம்ம கை சூடு தாங்கணும், அந்த அளவுக்கு ஆறணும் இது. அதுக்குள்ளேயே நம்ம வந்து அந்த வெல்லம் எடுத்துகிட்டு அதை பாக செஞ்சுக்கலாம். சிரப்பு, ஜாகரி சிரப் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அழக்கில் பாதி அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் வெல்லத்தை நம்ம இது சேர்த்துக்கலாம். இது பாகு வரணும்னாலாம் தேவையில்லை, இது கரைஞ்சி கொஞ்சம் கெட்டியானால் மட்டும் போதும். நம்மளுக்கு பாகெல்லாம் தேவை கிடையாது. ஏன்னா இதில் மண் இருக்கும், அதனால தான் நம்ம இந்த மாதிரி கரைச்சி செய்கிறோம். இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும், இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒலைக்கு தேவையான அந்த நிலா கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் அளந்து தான் சேர்க்க போகிறேன். மூன்றரை தண்ணி சேர்க்குறேன். பாதி வந்து நம்ம வெல்லத்துக்கு சேர்த்துட்டோம். மூன்றரை தண்ணி சேர்த்தா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரை கப் சேர்த்துட்டேன். இப்போ மூன்றரை கப்பு தண்ணி நம்ம இந்த மெஷர்மெண்ட்டில் சேர்த்தாச்சு. ஒன்றுக்கு நாலு தண்ணி சேர்க்கணும், ஒன்றுக்கு நாலு தண்ணி சேர்க்கணும். பாதி நம்ம வெல்லத்தில் சேர்த்துட்டோம், இப்போ மூன்றரை சேர்த்துட்டோம். அவ்வளோதான். இதை கொதிக்க விட்டுடலாம். இப்போது வழக்கம் போல் இப்போ ப்ளைனாக வரும் தண்ணியை மட்டும் கொதிக்க விடாமல் இதில் நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்து செய்யும் போது நம்மளுக்கு உடஞ்சியும் போகாமல் இருக்கும், சேம் டைம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதனால் நெய் வந்து பாதி நெய் இப்போ சேர்த்துடுறேன். இன்னும் பாதி நெய் வந்து தம் வைக்கும் போது தான் சேர்க்க போகிறேன். இப்போ அப்படியே தண்ணி கொதிக்கட்டும். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பதெல்லாம் எதுவுமே நான் பார்க்கல, வெல்லம்லாம் கரைஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சு இந்த பபுள்ஸ் வந்தால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே இருக்கட்டும். ஆஃப் பண்ணிவிட்டு நான் அதை அப்படியே ஆற விட்டுடலாம் நம்ம. அப்புறம் வடிகட்டி சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் கடலை பருப்பு நான் எடுத்து வச்சுருந்தேன். அது வெறும் தண்ணி மட்டும் போட்டு நான் வேக வச்சுட்டு இருக்கேன். இது வெந்ததுக்கப்புறம் வெறும் பருப்பு மட்டும்தான் எடுத்து வடிகட்டி எடுத்து அந்த கொழுக்கட்டையில் சேர்க்க போகிறேன். இந்த தண்ணியெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது, வெந்துட்டால் மட்டும் போதும். அதனால் இந்த மாதிரி வேக வச்சுருக்கேன். இப்போ வாங்க, நம்மளுக்கு மாவு வந்து ஆறிட்டு இருக்கோம், நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் கை வந்து போட்டுட்டு இருக்கேன். சூடு தாங்குற அளவுக்கு தான் இருக்குது. இது நல்லா வந்து சூடாக இருக்கும்போது நம்ம பச்சை தண்ணி போடாமல் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு அப்புறம் தேவை இருந்தால் மட்டும் தேவை இருந்தால் மட்டும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுடு தண்ணியை தான் நம்ம பிசைஞ்சு விட்டுக்கணும். அப்போ தான் வந்து சாஃப்டாக வந்து நம்மளுக்கு உடையாமல் வரும். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக தண்ணி தேவைப்படுது, கொஞ்சமாக தான் தெளிக்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நான் கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ நம்மளுக்கு ஒட்டாமல் வரணும்னு சொன்னால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு திருப்பமாக நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு திரட்டும் போது சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்மூத்தாக நான் பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி மூணு பாட்டம் நான் செஞ்சு வச்சுக்கிட்டேன். நம்ம முன்னோர்களெல்லாம் முன்னாடியெல்லாம் செய்யணுன்னா இந்த கொழுக்கட்டை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி உருட்டி இந்த மாதிரி உருட்டி உருட்டி ஒன்று ஒன்றா போடுவாங்க. நான் வந்து பழைய டைப்பில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக யோசித்து தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். இந்த நிலா கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டு இந்த இந்த மாதிரி போடுவாங்க முன்னாடியெல்லாம். சில பேர் வந்து பால் பாக்கெட் எடுத்து அதை கொஞ்சமாக ஓட்டை போட்டுட்டு இதை போட்டு நரைச்சி போடுவாங்க. சில பேர் முறுக்கு புளியறதுல புளிஞ்சி போடுவாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கட்டும், இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கட்டும்னு நான் யோசிச்சிருக்கேன். அதனால தான் திரட்டி நிலாவாக செய்ய போகிறேன். வாங்க நிலாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பூரி கட்டையில் வந்து சப்பாத்தி கட்டை தான் இது. இதில் வந்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா வந்து ஒரு உருண்டை மாவு எடுத்து வச்சுருக்கேன். வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கையில் கொஞ்சம் நம்ம புஷ் பண்ணிக்கலாம். பூரி கட்டையில் பண்ணால் அந்த அது இதெல்லாம் ஓரங்களெல்லாம் உறைஞ்சி வந்துடும். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம கையில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூரி கட்டையில் தேய்க்க போகிறேன். கையில் இப்படி பண்ணதுனால விரல்களெல்லாம் வந்துடும். அதனால பூரி கட்டையில் கடைசியாக நம்ம தேய்ச்சிட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் இல்லை எப்படி செய்கிறதுன்னு. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கையிலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த பூரி கட்டையில் கொஞ்சம் ஆயில் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா நம்மளுக்கு ஒட்டாமல் அழகாக வந்துடும். அதே வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பூரி கட்டையிலே நம்ம பண்ணியிருந்தோம்னா இந்த வடிப்பு வந்து ஓரங்கள் வந்து வடிப்பு நிறைய வந்திருக்கும். இப்போ நம்ம கையில் திரட்டிட்டு இந்த மாதிரி செய்கிறதுனால வடிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பாருங்கள், திக்னஸ் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப மெல்லிசாக இல்லை, நம்ம சப்பாத்தி அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து இதில் நிலா செய்யலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிலா செய்கிறதுக்கு ஒரு பாட்டிலோட மூடி எடுத்திருக்கேன். ரோஸ் மில்க் பாட்டிலோட மூடி இது. இந்த மாதிரி உங்கள்கிட்ட இந்த மாதிரி மூடி இல்லைனாலும் இந்த மாதிரி ஜூஸ் சாப்பிட்றது ஏதாச்சும் ஒரு மூடி இருந்தால் போதும். இந்த மூடியை வந்து டைரெக்டாக இப்படி பண்ணாமல் கொஞ்சம் நம்ம ஆயிலில் டிப் பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கீழே விழும். பாருங்கள், இப்படி ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்சம் ஷேப்லெஸ்ஸாக இருக்கும். அடுத்தடுத்தது நம்ம பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு ஷேப்பு. இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு ஷேப் அவ்வளோ அழகாக வரும். நிலா நம்மளுக்கு சூப்பராக கிடைச்சிரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ அழகாக வருது ஷேப்புன்னு சொல்லிட்டு.
பாருங்கள், மாஷா அல்லாஹ் எவ்வளோ அழகாக இருக்குது. நிலானா நிலா மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாதிரி இருக்கிறது எல்லாமே நான் செஞ்சிடறேன். நான் உங்களுக்கு ஒரு ஃபுல்லாகவே இந்த சப்பாத்தியை நான் செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி அப்பப்போ நம்ம டிப் பண்ணிக்கிட்டோன்னா கீழே வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்து நிலா கீழே விழுகிறது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இந்த மூடியில் ஒட்டிகிட்டு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். இது பாருங்கள், திக்னஸ் எவ்வளோ இருக்குது, சப்பாத்தி மாவு அளவுக்கு திக்னஸ் இருக்குது. இதே திக்னஸில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சூப்பரான நிலா கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இது புள்ள தச்சிங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய நம்ம செஞ்சுருக்கோம் நிறைய வாட்டி. ஆனால் இந்த ஷேப்பில் நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் யோசித்தேன். யோசித்து இப்போ தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்கள், ரொம்ப கஷ்டம் இல்லாமல் நம்ம திரட்டுறதுக்கு, நம்ம உருட்டி உருட்டி போடுறதுக்கு டைம் ஆகும். இது டைமும் இல்லை, பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. சேம் டு சேம் நிலா மாதிரியே இருக்குது. அதுக்கு தான் நானே யோசித்து வச்ச நிலா கொழுக்கட்டைன்னு பேர் இது. இதே மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாஷால்லா எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக ஒரு ஒரு பீஸுமே நிலா மாதிரியே இருக்குது. இப்போது பாருங்கள், நம்ம வச்ச தண்ணி வந்து கொதிச்சுட்டு வருது. நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா பொங்கி வந்த உடனே இந்த ஒரு ஒரு செட்டு நான் மூணு பா பார்ட் செஞ்சு வச்சுருந்தேன். ஒரு பாகம் தான் நான் இப்போ செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சு வருது, தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் ஒரு பாகத்தை நான் இதில் சேர்த்துடுறேன். இந்த பாகம் நம்ம இப்போ உள்ளே போயிடுச்சு. நம்ம கொதிச்சு மேலே வர்றதுக்குள்ளே நம்ம இன்னொரு பாகத்தை செஞ்சுக்கலாம். இந்த நிலா செய்கிறதுக்கு எனக்கு ஒரு பாகம் செய்கிறதுக்கு எனக்கு ஃபைவ் மினிட் தான் ஆச்சு. ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. நானும் ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறேன். இது வழக்கம் போல் தான். இது ஃபுல்லாக மூடி வைக்க வேணாம், கொஞ்சமாக ஓப்பனாக இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபஸ்ட்டு போட்டது மேலே எல்லாமே மேலே வந்துடுச்சு. அழகாக ஒன்று கூட ஒடியாமல் ஒன் வந்திருக்கு மாஷால்லா. இப்போ நான் செகண்ட் பாகம் போட போகிறேன். இன்னும் ஒன்று மட்டும் தான் இருக்குது. அதை செஞ்சிட்டோன்னா நம்மளுக்கு வேலை அவ்வளோதான் முடிஞ்சது. நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகர் சிரப்பை வடிகட்டி சேர்த்துடலாம். அப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலை பருப்பெல்லாம் தயிர் பாட் போடும் போது நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம ரெண்டு பாகம் செஞ்சு போட்டாச்சு. இப்போ மூணாவது பாகமும் செஞ்சாச்சு. இப்போ மூணாவது பாகமும் போட்டுறேன். ஸ்டவ் ஃபாஸ்ட்லேயே தான் இருக்குது. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே ஸ்டவ் ஃபாஸ்ட்டில் தான் இருக்குது. அப்படியே ஃபாஸ்ட்லேயே தான் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அப்படியே கொதிக்கட்டும், கொஞ்சம் மூடி வைக்கலாம். அப்புறமா நான் எடுத்து வச்சுருந்த பருப்பு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒன்று எடுத்து பார்த்தா பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நம்மளுக்கு அமுங்குனா போதும். ரொம்ப கொல கொலன்னு வெந்துடக்கூடாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி வடிகட்டியாச்சு. வெறும் பருப்பு மட்டும் தான் இதில் சேர்க்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த வெல்லம் சீராவை வெள்ளைப்பாகு தண்ணியோடு சேர்த்து நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம். இதை நம்ம வடிகட்டி சேர்த்துடலாம். அடியில் இருக்கிறது மண்ணெல்லாம் நிற்கும். நம்ம சோடியாக சேர்க்க வேணாம். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டா போதும். இது நம்ம வச்சிடலாம் போதும். இப்போ வந்து இதை லைஸாக கிளறி விட்டுட்டு, ஏன்னா லாஸ்ட் டைம் போட்டது நம்ம இன்னும் அடியிலே தான் இருக்குது, இன்னும் மேலே வரல. இப்போ போதுமான அளவு நம்மளுக்கு இதில் வந்து வெல்லம் நம்ம சேர்த்தாச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலை சேர்த்துடலாம்.
பாருங்கள், தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணுங்கள். தேங்காய் துருவல் இருந்தால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், அதனால தே சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த மொத்தமாக நெய்யை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோன்னா நம்மளுக்கு தம்மில் வந்து எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் அப்படியே எல்லாம் கொதிச்சு கொதிச்சு அந்த ஸ்மெல்லெல்லாம் நெய்யோட ஸ்மெல் வெளியே போயிடும். அதனால ஃபஸ்ட்டு நான் ஃபுல்லாக சேர்க்கலை, ஒட்டாமல் இருக்கிறதுக்காக பாதி சேர்த்தேன். இப்போ சேர்த்தா நம்மளுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும், அந்த ஸ்மெல்லோடு இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சமாக இலாய்ச்சி பவுடர் சேர்க்குறேன். பாருங்கள், ஒரு நாலு இலாய்ச்சி இருக்கும், அந்த அளவுக்கு பவுடர் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு இந்த ஸ்மெல் பிடிக்கும் நான் சேர்த்துக்கோங்க, நான் அதர்வைஸ் ஸ்கிப் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் நேரம் அந்த அப்படியே அப்படியே கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் மாவை வந்து நம்ம கரைச்சி இதில் சேர்த்துட்டா கொஞ்சம் திக்னஸ் வரும். மாவை சேர்த்துட்டு நம்ம தம்மில் வச்சிடலாம். பாருங்கள், நிலா செய்கிறப்போ சைடில் வந்த கார்னர் பீஸ் தான் இதெல்லாம். இதை தான் வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் வந்து க்ரீமியாக செஞ்சு அதில் சேர்க்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்து வச்சிருந்த கார்னர்ஸ் எல்லாம் நான் இது வந்து மிக்சியில் வந்து ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அவ்வளோதான், நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. எல்லாமும் நம்ம போட்ட எல்லா பீஸும் மேலே வந்துடுச்சு. இப்போ நம்ம மாவு சேர்த்துருக்கிறதுனால இது கொஞ்சம் திக்னஸ் ஆகிடும். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், என்னோடய திக்கடி ஆச்சும் சரி, இந்த பால் கொழுக்கட்டை நிலா கொழுக்கட்டையும் சரி அடி பிடிக்காது. ஏன் அடி பிடிக்காதுன்னா, நான் திரட்ட போதும் சரி, நான் நிலா கட் பண்ணும் போதும் சரி, காஞ்ச மாவு சேர்க்கலை. காஞ்ச மாவு சேர்த்திங்கன்னா அதை போய் அடியில் உட்காந்துக்கும், அடி பிடிக்கும். இன்னொரு விஷயம், நான் இந்த தண்ணி கொதிக்கிறப்போ நெய்யோ எண்ணெயோ சேர்த்துடுறேன். அதனால பாருங்கள், ரெண்டு வாட்டி நான் செய்ய போதும், நான் எப்போ செஞ்சாலும் எனக்கு அடி பிடிக்காது. பாருங்கள், நான் உள்ளேருந்து தான் அப்படியே எடுக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கூட அடி பிடிக்காம அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம மாவும் கரைச்சி போட்டாச்சு. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் டைம் பார்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான நிலா கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைவ் மினிட் ஆயிடுச்சு. மாஷால்லா நல்லா தம் ஆயிருக்கு. பாருங்கள், எண்ணெல்லாம் நம்ம போட்ட நெய்யெல்லாம் அழகாக மேலே வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக எப்படி வந்திருக்குன்னு. கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அப்போ நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் செஞ்ச நிலா ஒன்று கூட ஒடியாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு டிஷ் அவுட் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் சூப்பரான நிலா கொழுக்கட்டை செஞ்சுட்டேன். பாருங்கள், ஒரு நிலா கூட ஒடியாமல் அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்கு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.